ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கும் இந்த அப்பனை அலட்சியம் செய்துவிடாதே என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீங்கள் வாழ்வில் மீண்டும் ஒன்று சேர்வீர்களா என்று உன்னுடைய துணை ஜோதிடம் பார்த்தார் என் தங்கமே. ஆனால் அங்கு அவருக்கு காத்திருந்ததோ அதிர்ச்சிதான் என் தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் சற்று மனக்கசப்பின் காரணமாக பிரிந்து இருக்கிறீர்கள். நீங்கள் இருவரும் பிரிந்து இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் உன்னுடைய துணையின் மனதில் உன் ஞாபகங்கள் அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே. உன்னை விட்டு பிரிந்த நொடியிலிருந்து இப்பொழுது வரை அவர் வருத்தத்தையே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. எப்படியாவது என் துணையிடம் சேர்வேனா மாட்டேனா, இல்லை இப்படியே நான் கடைசி வரைக்கு இருந்து விடுவேனா என்று குழப்பத்திலேயே உன் துணை இப்பொழுது இருக்கின்றார் என் தங்கமே. என்னுடைய வாழ்க்கை இப்படியே போய்விடுமா என்று உன் துணை ஜோதிடம் பார்க்க சென்று விட்டார் என் தங்கமே. ஆனால் அங்கு அவருக்கு காத்திருந்தது அதிர்ச்சிதான் என் தங்கமே. ஜோதிடம் பார்க்க சென்ற இடத்தில் உன் துணை உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார் என் தங்கமே. நீ அவருக்கு பல தண்டனைகளையும் துரோகங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து இருக்கின்றாய். இருந்தாலும் அவள் உன்னை மட்டுமே மனதார நேசித்து கொண்டு இருந்தாளே. நீ அவளை இவ்வளவு கஷ்டப்படுத்தியும் உன்னுடன் இருந்த அவளை நீ காயப்படுத்தியே துரைத்து விட்டாயே. நீ செய்த தவறுக்கு நிச்சயம் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என் குழந்தையே. உன் துணையிடம் சென்று மனம் விட்டு பேசி அவருடைய மனதை மாற்று நீ மட்டும் முயற்சிக்க வேண்டும் என் தங்கமே. இதை நீ முயற்சி செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டால் மட்டுமே இவை அனைத்தும் மறைந்து இன்பமான வாழ்க்கை பொங்கும் என் குழந்தையே. அப்பொழுதுதான் நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ முடியும் என் குழந்தையே. பல தவறுகள் செய்துவிட்டு இப்பொழுது திருந்தி என் துணை எனக்கு வேண்டும் என்று நீ கேட்பது நியாயமா அல்ல என் தங்கமே. ஜோதிடர் சொல்லிவிட்டார் பிள்ளையே, நீ செய்த தவறுகளை எல்லாம் உன் துணை மன்னிக்க வேண்டும். அவள் மன்னித்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாறும் என் குழந்தையே என்று ஜோதிடர் உன் துணையின் முகத்தை பார்த்து இப்படிதான் என்று சொல்லிவிட்டார் வெளிப்படையாக அனைத்தையும். உன் துணையும் கையில் மட்டுமல்ல இது அனைத்தும் உன் துணையின் கையில் மட்டும்தான் இருக்கிறது என்று அவர் கூறிவிட்டார் என் தங்கமே. இனி அனைத்தையும் நீதான் பார்த்து திருந்தி மாற்ற வேண்டும். அனைத்தையும் திருந்திவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டு நீதான் அனைத்தையும் முதல் முதலில் இருந்தது போன்ற அனைத்தையும் மாறுபட செய்ய வேண்டும் என் தங்கமே. இப்பொழுது அவர் என்ன செய்து எங்கு செய்வது என்று தெரியாமல் ஜோதிடத்தையே நம்பி இருந்தார் என் தங்கமே. பல தெய்வங்களின் படியேறி வணங்கியும் பார்த்தார், நீ வரவில்லை. அவருக்கு நாளுக்கு நாள் உன் நினப்புகள் அதிகமாகிக் கொண்டுதான் போய்க் கொண்டிருக்கின்றது என் தங்கமே. உன் துணை நினைத்தது போய் அதிர்ச்சியால் நின்று கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. கூடிய விரைவில் உன்னை தேடி வந்து தான் ஆக வேண்டும் என் தங்கமே. கூடிய விரைவில் உன்னை தேடி வந்து செய்த தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பார் என் தங்கமே. அப்பொழுது அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் உன் கையில் மட்டும்தான் இருக்கின்றது என் தங்கமே. என் பிள்ளையே, ஏன் என்றால் அவரால் நீ பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமல்ல, நீ பட்ட வேதனைகள் கொஞ்சமல்ல. அவர் உனக்கு செய்தது அனைத்தும், நீ அனுபவித்தது அனைத்தும் கொஞ்சமல்ல என்பது இந்த அப்பனுக்கு நன்றாக தெரியும் என் தங்கமே. அதனால் முடிவு உன் கையில் மட்டும்தான் இருக்கின்றது. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே செயல்படுத்திக் கொள் என் குழந்தையே. உனக்கு பக்கபலமாக உன் அப்பன் நான் நிற்பேன் என் தங்கமே. நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இனி உனக்கு அந்த கஷ்டங்கள் கண்ணில் காட்டாமல் நீ மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும். என்னுடைய முடிவு எதுவாக இருந்தாலும் உன் அப்பன் நான் என்றும் உனக்கோ உனக்கு துணையாகவே இருப்பேன் என் தங்கமே. உனக்கு துணையாக தான் உன் அப்பன் இருப்பேன் என்பதை எந்த மாற்றமும் கிடையாது என் தங்கமே. உனக்கு பக்கபலமாக நின்று அனைத்து உண்மைகளையும் எடுத்து உரைப்பேன் என் தங்கமே. தைரியமாக நீ இரு. உனக்கு எந்த ஆபத்தையும் உன்னிடம் நெருங்க விடாமல் உனக்கு வரும் கஷ்டங்களை எல்லாம் நான் அதை தடுத்து நிறுத்துவேன் என் தங்கமே. நீ பட்ட அத்தனை வேதனைக்கும் காரணமான உன் துணைக்கு அத்தனையும் புரிந்துவிட்டது. இனி அவர் உன்னை தேடி வரும் காலம் வெகு தூரமில்லை என்பதை மட்டும் மனதில் வைத்து நீ படும் கஷ்டங்களை அனைத்தையும் ஒரு பெரிய விஷயமாக எடுத்து கொள்ளாதே என் தங்கமே.
எல்லாம் உன் கண்ணுக்கெட்டபடி அருகில் வந்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்து கொண்டிருக்கின்றது என் குழந்தையே. உனக்காக உன் துணையின் மனதை மாற்றிவிட்டேன் உன் அப்பன். நீ வைத்த அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறி உனக்கானதை உன்னிடம் கொடுக்கும் நேரம் இதுதான் என் குழந்தையே. இது கண்ணில் பட்டால் அலட்சியமாக எண்ணிவிடாமல் இது உனக்கான என்பதை தெரிந்து கொண்டு இதை பார்த்து கேட்டுவிடு என் தங்கமே. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று உன் அப்பன் முழுமையாக நம்புகின்றேன். இதையும் தவற விட்டு விடாதே என் தங்கமே. உன் அப்பன் உனக்காக கொண்டு வரும் ஒவ்வொரு செய்திகளும் உனக்கு மிகவும் முக்கியமானது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும், ஏது நடக்கும், என்ன நடந்து கொண்டிருந்தது என்று அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் நீ ஒவ்வொரு முறை எனக்கு வேலை இருக்கின்றது, எனக்கு பார்க்க நேரம் கிடைக்கவில்லை என்று என்னை தவறவிட்டு கொண்டு உன் வாழ்க்கையின் கஷ்டகாலத்திற்கே அடியெடுத்து வைத்து கொண்டிருக்கின்றாயே. எதற்காக என் தங்கமே இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்த என் குழந்தைக்கு நல்ல காலம் பிறக்க வேண்டும், நல்லதெல்லாம் தெரிய வேண்டும், அவர் வாழ்க்கையில் நடக்கும் தவறும் சரியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வந்து உனக்கான வாக்குகளை கொடுக்கும் இந்த அப்பனை நீ பார்க்காமல் சென்றால் இது யார் தவறு என் குழந்தையே? இதையும் அலட்சிய செய்து விடாமல் முழுமையாக கேட்கும் என் குழந்தையின் வாழ்க்கை நலமும் வளமும் பெற்று வாழ இந்த அப்பன் ஆசீர்வாதம் செய்கின்றேன் என் தங்கமே. என்னுடைய அன்பும் அருளும் என்றென்றும் என் குழந்தையின் வாழ்க்கையில் நிறைந்து இருக்கும் என்பது இந்த அப்பன் வாக்கு என் குழந்தையே. அனைத்தையும் மாற்றி கொடுப்பேன். நல்லதே நினைத்து நல்லதே செய்த என் குழந்தைக்கானது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நேரமும் காலமும் இப்பொழுது அருகில் வந்துவிட்டது. நான் இருக்கின்றேன். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.